السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஸூரா ஸப விளக்க உரையில எழுபத்தி எட்டாவது பாடமாக நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். சென்ற பாடத்தில் நேர்வழியை தடை செய்யக்கூடிய காரணிகளில் இன்னும் ஒரு முக்கியமான காரணியாக ஒரு சமூகத்துக்கு தலைமை தாங்கக்கூடியவர்கள், அந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்கள், அந்த சமூகத்தை தனது கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கக்கூடியவர்கள், அந்த சமூகத்திலே உள்ளவர்களுக்கு நேர்வழி போய் சேருவதை அல்லது அவர்கள் நேர்வழியை தேடி பெற்றுக்கொள்வதை தடை செய்வது, இவ்வாறும் அந்த நேர்வழி தடை செய்யப்படுகிறது என்பதை நாங்கள் பார்த்தோம். அதற்கு ஒரு உதாரணமாக அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா விசேஷமாக கூறக்கூடிய ஃபிர்அவுனுடைய சம்பவத்தை பார்த்தோம். ஃபிர்அவுன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயம் பனு இஸ்ரவேலர்கள் அவர்களை நேர்வழியிலே எடுத்துச் சொல்வதை தடை செய்தான். அதேபோன்று தனது கூட்டத்தார்களுக்கு அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாவா பிரச்சாரம் வந்து சேராமல், அந்த நேர்வழி வந்து சேராமல் அவன் தடை செய்து கொண்டிருந்தான். அவன் சத்தியத்தை விளங்கியும் தெரிந்தும் கூட அவன் அவ்வாறு அதை மறைத்து, மக்களுக்கு அந்த உண்மையை மறைத்து, அன ரப்புக்குமுல் ஆலா, நான் தான் உங்களுடைய உயர்ந்த ரப்பு என்று அவர்களை ஏமாற்றி அவன் அவ்வாறு அந்த நேர்வழியை தடை செய்து கொண்டிருந்த அந்த சம்பவங்களை நாங்கள் பார்த்தோம். அதே போன்று அல் குர்ஆனிலே இன்னும் பல வரலாறுகளை அல்லாஹு தாலா கூறியிருக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலும் அப்படியான வரலாறுகளை கூறியிருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலும் கூட மக்கா, மதீனா, அதை சூழ உள்ள கிராமங்கள், நகரங்கள், நாடுகள், ஊர்கள் எல்லாத்திலேயும் கோத்திரங்களுக்கு பல கூட்டங்களுக்கு தலைவர்களாக இருந்து கொண்டிருந்தவர்களும் கூட அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேர்வழி அவர்களுக்கு போய் சென்று விடாமல் அந்த நேர்வழியை தடை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் தலைவர்களாக, வழிகாட்டிகளாக அல்லது தன்னுடைய கட்டுப்பாட்டிலே அந்த கூட்டங்களை அவர்கள் வைத்துக் கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நேர்வழி, அந்த பிரச்சாரம் அந்த மக்களுக்கு போய் சேராமல் அதை தடை செய்து கொண்டிருந்தார்கள். நேர்வழியை தடை செய்வதற்கு அவர்கள் கடும் முயற்சி செய்த விடயங்களை எல்லாம் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எந்த அளவுக்கு என்றால் நேர்வழியை ஏற்றுக்கொண்டவர்களை அவர்கள் துன்புறுத்தினார்கள். நேர்வழியை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு பல நோவினைகளை கொடுத்தார்கள். காரணம், அவர்கள் நேர்வழியிலே இருந்து வெளியிலே, அதாவது திருப்பி அந்த வழிகட்ட கொள்கைக்கு வந்துவிட வேண்டும். நேர்வழியை விட்டுவிட்டு திருப்பி அந்த வழிகட்ட அவர்களுடைய கொள்கைக்கு வந்துவிட வேண்டும். அதே போன்று அந்த நேர்வழிக்கு இன்னும் ஏனைய மக்களும் போய் சேரக்கூடாது. இவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய நோவினைகளை கண்டு அவர்கள் பயந்து அந்த நேர்வழியை அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதற்காக இவர்கள் நேர்வழியை அடைந்தவர்களையும் கூட துன்புறுத்திக் கொண்டிருந்தார்கள், பயமுறுத்தினார்கள்.
அவருடைய சொத்துக்களை எல்லாம் அபகரித்தார்கள், அவருடைய மானங்களை போக்கினார்கள். அதே போன்று அவர்களை கேலி செய்து அவர்களை அடித்து அவர்களை துன்புறுத்தி கொலையும் செய்தார்கள். அந்த அளவுக்கு கொடுமைகளை எல்லாம் அவர்கள் கொடுத்ததுடைய நோக்கம் நேர்வழியிலிருந்து இவர்களை வெளியாக்க வேண்டும், யாரும் நேர்வழியை அடையக்கூடாது, எந்த ஒருவரும் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேர்வழியை போய் சென்று அடையக்கூடாது என்பதற்காக இவ்வாறு பல கொடுமைகளை செய்தார்கள். ஆனாலும் இந்த தலைவர்கள் அதிகமானவர்கள் உண்மையை விளங்கி இருந்தார்கள், உண்மையை சத்தியத்தை விளங்கி இருந்தார்கள், தெரிந்து கொண்டே இந்த வேலையை அவர்கள் செய்தார்கள். எது போன்று என்றால், நாம் சென்ற வாரம் பார்த்தோம், ஃபிர்அவுனும் அவனுடைய அந்த முக்கியமான முக்கியஸ்தர்களும் வஜஹது பிஹா வஸ்தைகனத்ஹா அன்ஃபுசுஹும், அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், அவர்கள் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த அந்த மூஜிசாக்களை எல்லாம் மறுத்தார்கள். ஏனென்றால் அது பெரிய மூஜிசாக்கள், அது நேர்வழி என்பதற்கு அடையாளமாக, அது மூசா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்த சத்தியம் உண்மை என்பதை நிரூபிக்கக்கூடிய விதமாக அவருடைய உள்ளங்கள் அதை ஏற்றுக்கொண்ட நிலையிலே வஸ்தைகனத்ஹா அன்ஃபுசுஹும், அவருடைய இருதயங்கள் அதை ஏற்றுக்கொண்ட நிலையிலே என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றானே, அதே போன்றுதான் இந்த தலைவர்களும் கூட அதை சத்தியத்தை உண்மை என்று தெரிந்து கொண்டும் கூட அவர்கள் இந்த நேர்வழிகளை தடுத்தார்கள். உதாரணமாக அபூ ஜஹில், அபூ சுஃபியான் போன்றவரை எங்களுக்கு தெரியும். அபூ சுஃபியானுடைய ஆரம்ப காலம், அதே போன்று அபூ ஜஹில் இறுதி வரைக்கும் நேர்வழியை தெரிந்து வைத்திருந்தார்கள். இது சத்தியம் என்பதை அவர்கள் தெரிந்து வைத்திருந்தார்கள். ஆனாலும் தடை செய்து கொண்டே இருந்தார்கள், ஏனைய மக்களுக்கு இந்த சத்தியம் போய் சேரக்கூடாது என்று. அது அவர்கள் அந்த சத்தியத்தை தெரிந்து வைத்தார்கள், விளங்கினார்கள் என்பதற்கு ஆதாரமாக பிரபல்யமாக நாங்கள் பார்க்கின்றோம். Abu Jahl, Abu Sufyan, al Akhnas ibn Shuraih என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று பேருடைய சம்பவங்களும் அதாவது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர்கள் இரவு நேரத்திலே ரகசியமாக என்ன செய்வார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்குர்ஆன் ஓதி தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே யாருக்கும் தெரியாமல் போய் அந்த அல்குர்ஆனை இவர்கள் கேட்டுக் கொண்டிருப்பார்கள். இரகசியமாக கேட்பார்கள், யாருக்கும் தெரியாது. அவர்கள் அப்படி கேட்டுக்கொண்டிருந்து விட்டு விட்டு வருவார்கள். இவ்வாறு செய்யக்கூடிய நேரத்திலே ஒரு நாள் இவர்கள் இரகசியமாக அந்த ரசூலுல்லாஹ்வுடைய கிராத்தை கேட்டுக்கொண்டிருந்து விட்டு, குர்ஆன் ஓதுவதை கேட்டுக்கொண்டிருந்து விட்டு வந்த நேரத்திலே மூன்று பேரும் ஒரு இடத்திலே சந்தித்து விட்டார்கள். மூன்று பேரும் ஒரே இடத்திலே சந்தித்து சந்தித்து விட்டார்கள். இவ்வளவு நாளும் அவர்கள் திருடர்களாக அதை மறைத்தவர்களாக செய்து கொண்டிருந்த அந்த வேலை மூன்று பேரும் வந்து ஒரு இடத்திலே சந்திக்கின்றார்கள். இப்பொழுது சொல்கின்றார்கள், இனிமேல் யாரும் வரக்கூடாது, இனிமேல் யாரும் இந்த குர்ஆனை கேட்பதற்காக வரக்கூடாது, பொதுமக்கள் ஏனையவர்கள் இதை கண்டுவிட்டால் பெரிய குழப்பத்திலே போய்விடும், அவர்களும் இதை ஆரம்பித்து விடுவார்கள், அதனால யாரும் இனிமேல் வரக்கூடாது என்று அவர்கள் சொல்லிவிட்டு முடிவெடுத்துக் கொண்டு போகின்றார்கள். திரும்பவும் அடுத்த நாளும் என்ன செய்கின்றார்கள்? இவர்களுக்கு அந்த உண்மையை சத்தியத்தை அல்லாஹு தாலா குர்ஆனிலே வசனத்துக்கு வசனமாக அவனுடைய மோஜிசாக்களை வெளிப்படுத்தி இருக்கின்றான், சத்தியத்தை பேசியிருக்கின்றான், உண்மைப்படுத்தி இருக்கின்றான். எனவே இவைகளை அவர்களுக்கு அதை கேட்காமல் இருக்க முடியாது. கேட்டதை திருப்பவும் கேட்பதற்காக அடுத்த நாளும் என்ன செய்கின்றார்கள்? இவர்கள் மறைந்தவர்களாக மறைத்துக் கொண்டு போய் தனித்தனியாக இருந்து இவர்கள் கேட்கின்றார்கள். கேட்டுவிட்டு திரும்பி வரும் பொழுது அதே போன்று மூன்று பேரும் ஒரே இடத்திலே சந்திக்கின்றார்கள். திரும்பவும் பேசிக் கொள்கின்றார்கள், இனிமேல் வரக்கூடாது என்று. இவ்வாறு மூன்று நாள் நடந்த பின்னால் நாலாவது நாள் என்ன செய்கின்றார்கள், இவர்கள் வந்து அந்த இடத்திலே சந்தித்த நேரத்திலே உடன்படிக்கை செய்து கொள்கின்றார்கள், இனிமேல் யாரும் வரக்கூடாது என்று உறுதியாக உடன்படிக்கை செய்து கொள்கின்றார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் அந்த உண்மையை சத்தியத்தை விளங்கினார்கள். அவருடைய உள்ளத்திலே ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டார்கள், இந்த முஹம்மது ஓதக்கூடிய இந்த வார்த்தைகள் இது உண்மை என்று விளங்குகிறது, இது உண்மை போல இருக்கிறது என்று அவர்களுடைய உள்ளங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு, ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு, காலையிலே ஒருவரை ஒருவர் சந்தித்து இது உண்மைதானே என்று பேசக்கூடிய அளவுக்கு அந்த சத்தியத்தை அவர்களுடைய உள்ளங்கள் ஏற்றுக்கொண்டன, அவைகளை விளங்கின. அதே போன்றுதான் இன்னும் ஒரு தலைவன் தான் அல் வலீத் இப்னு முகீரா. இவரும் பெரிய ஒரு புலவராக, அரபு பாஷையிலே பாண்டித்யம் பெற்றவராக, மிக மிக அந்த அரபுல எல்லா விஷயங்களையும் அவர் மிச்சம் தெரிஞ்சவராக இருந்தவர். இவரை அபூஜஹில் அனுப்பி வைக்கின்றார், இந்த முஹம்மதுடைய இந்த குர்ஆனை பார்த்து முடிவு செய்யுங்கள், அது சூனியமா, அது ஒரு ஒரு பாட்டா, அது ஒரு என்னது, இது கவிதையா, இது என்னது என்று சொல்லி அவரை அதை கேட்டு அந்த முடிவொன்று எடுப்பதற்காக அனுப்பி வைக்கின்றார். இவர் போய் பல பேச்சுக்கள் பேசினதுக்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக அவர்கள் பேசுகின்றார்கள், குர்ஆனை எடுத்து முன்வைக்கின்றார்கள், ஓதுகின்றார்கள். இதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த அல் வலீத் இப்னு முகீரா என்று சொல்லக்கூடியவனுக்கு அவனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியாது, வாய் அடைத்து போய்விட்டான். அத்தனை விஷயங்களும் உண்மையாக இருக்கிறது, இது ஒரு பாட்டல்ல, கவிதை அல்ல, இது ஒரு சூனியம் அல்ல, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் தானே, அப்படி இருந்தும் இப்படியான ஒன்றை நாங்கள் இதுவரை படிக்கவில்லையே, இப்படி ஒன்று மனிதனால் செய்ய முடியாது, இது அல்லாஹு தாலா, இதுக்கு அது அல்லாஹ்வால இறக்கப்பட்டது தான் என்று அவனுடைய உள்ளம் மாறக்கூடிய அளவுக்கு அவன் அதை கேட்டுவிட்டு வருகின்றான். மத அதாவது மனம் மாறியவனாக வந்தவனை அபூஜஹல் சந்தித்து அவன் திருப்பியும் மனத்தை மாற்றுகின்றான். நீ இப்படி சொல்லி அவர் வந்து சொல்கின்றார், இது உண்மை, இது நான் இவ்வளவு படித்திருக்கின்றேன், கவிதை கிடையாது, சூனியம் கிடையாது என்று அவன் சொல்லக்கூடிய நேரத்திலே அபூஜஹல் பயப்படுகின்றான். இவன் மதம் மாறி விடுவானோ, ஏனையவர்கள் அதாவது நம்பி விடுவார்களே, எனவே இவனுடைய உள்ளத்தை அவன் மாற்றி அமைக்கின்றான். எனவே தலைவர்களாக இருக்கக்கூடிய இவர்கள் என்ன செய்கின்றார்கள், அந்த அவர்களுக்கு கீழால உள்ள மக்களுக்கு பொய்களை சொல்லி அவர்களை ஏமாற்றி சத்தியத்தை மறைத்து இவ்வாறே வழிகேட்டிலே அவர்கள் எடுத்துக்கொண்டு போகின்றார்கள். சத்தியத்திலே சத்தியத்தை போய் அடைந்து விடாமல் தடை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே ஆரம்பத்திலே இவர்கள் என்ன பார்த்தார்கள், அல்குர்ஆனை அல்குர்ஆனை பொய்யாக்கினால் அல்குர்ஆனை பொய்யாக்கத்தான் முயற்சி செய்தார்கள். அல்குர்ஆனை பொய்யாக்கினால் இந்த ரசூலையும் பொய்யாக்கி விடலாம் என்று முயற்சி செய்தார்கள். ஆனால் தோல்வி அடைந்தார்கள், முடியாமல் போய்விட்டது. இப்பொழுது என்ன செய்கின்றார்கள், அல்குர்ஆனை கேட்பதை தடை செய்கின்றார்கள். அல்குர்ஆனை யாரும் கேட்கக்கூடாது, யாரும் இந்த அல்குர்ஆனை கேட்கக்கூடாது, கேட்டால் நேர் வழி பெற்று விடுவான், அதிலே சத்தியம் சொல்லப்படுகிறது, சொல்லப்படக்கூடியவைகள் எல்லாம் உண்மை. எனவே அவர்கள் அந்த குர்ஆனை யாருக்கும் கேட்க விடக்கூடாது என்று முயற்சியிலே ஈடுபட்டார்கள். அல்லாஹு தஆலா தான் சூரத்துல் ஃபுஸ்ஸிலா, சூரா ஃபுஸ்ஸிலத் இருபத்தி ஆறாவது வசனத்திலே கூறக்கூடிய நேரத்திலே கூறுகின்றான், வகால அல்லதீன கஃபரு, நிராகரித்தவர்கள் சொன்னார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இங்கே நிராகரித்தவர்கள் என்றால் விசேடமாக யார் என்றால் தலைவர்களாக இருந்தவர்கள், அந்தந்த கூட்டங்களுக்கு தலைவர்களாக முக்கியஸ்தர்களாக யாரெல்லாம் இருந்தார்களோ இவர்கள் தான் தனக்கு கீழால உள்ளவர்களை பார்த்து கூறுகின்றார்கள், லா தஸ்மஊ லிஹாதல் குர்ஆன், இந்த குர்ஆனுக்கு நீங்கள் செவிமடுத்து விட வேண்டாம், இந்த குர்ஆனுக்கு நீங்கள் செவிமடுத்து நீங்கள் வழிபட்டு விட வேண்டாம் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். வல் கௌ ஃபீஹி, அந்த குர்ஆன் ஓதக்கூடிய நேரத்திலே நீங்கள் கூச்சலிட்டு சத்தத்தை கூட்டி பேசி அதாவது குழப்பங்களை செய்யுங்கள், யாரும் அந்த குர்ஆனை விளங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு அந்த சத்தம் யாருக்கும் கேட்டு விடாமல் நீங்கள் குழப்பம் செய்யுங்கள் என்று சொல்லிக் கொடுக்கின்றார்கள். லஅல்லக்கும் தக்லிபூன், அப்படி செய்தால் தான் நீங்கள் மிகைத்து விடுவீர்கள், இந்த முஹம்மதை மிகைத்து விடுவீர்கள், அவர் கொண்டு வந்த இந்த பாதையை விட்டும் அதை மிகைத்து விடுவீர்கள், நீங்கள் தொடர்ந்து இருக்கலாம், அல்லாவிட்டால் அந்த நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நீங்கள் கீழே போய்விடுவீர்கள் என்று அவர்கள் அந்த சமுதாயத்தை பார்த்து அவர்களுக்கு பின்னால் இருந்தவர்களை பார்த்து அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். எனவே அவர்கள் செய்தது முக்கியமான ரெண்டு விடயம் என்பதை அல்லாஹ் தஆலா குறிக்காட்டுகின்றார். ஒன்று, குர்ஆனை கேட்க வேண்டாம், கேட்க விடாமல் தடுத்தார்கள். ஏன்? அவர்களுக்கு தெரியும் கேட்டால் நேர்வழி, குர்ஆனை கேட்டால் நேர்வழி. ஏனென்றால் அவர்கள் அரபிகள், அவர்களுக்கு எல்லாமே விளங்குகிறது. குர்ஆன் ஓதப்படும் பொழுது அந்த வார்த்தைக்கு வார்த்தை எல்லாம் விளங்குகிறது. அவர்கள் அரபு படித்தவர்கள், அரபு அரபு பாஷை தெரிந்தவர்கள். எனவே அந்த குர்ஆன் பாஷை தெரியாட்டியும் கூட அந்த குர்ஆனிலே அல்லாஹ் சக்தியை வைத்திருக்கின்றான். அது அதாவது ஒரு அற்புதத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். உள்ளங்களிலே போய் தட்டி தட்டி அந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக அல்லாஹு தஆலா அல் குர்ஆனை எவ்வாறு அல்லாஹ் வைத்திருக்கின்றான். எனவே இந்த குர்ஆனை கேட்க கூடாது என்று தடுத்தார்கள். அதே நேரத்திலே குர்ஆன் ஓதப்படும் பொழுது குழப்பம் செய்ய வேண்டும், குர்ஆன் ஓதப்படும் பொழுது அதை குழப்பிவிட வேண்டும் என்று இந்த ரெண்டு விடயங்களையும் அவர்கள் செய்கின்றார்கள். எனவே இந்த ரெண்டு விடயங்களிலும் யார் ஈடுபடுகின்றார்களோ இவர்கள் காபிராகி விடலாம். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், இன்னல்லதீன கஃபரு, குஃபுரை அதாவது குஃபுர் காபிராக இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய வேலைதான் இந்த ரெண்டு வேலையும். எனவே இந்த வேலையை யார் செய்கின்றார்களோ அவர்கள் முஸ்லிமாக இருந்து கொண்டா இருந்தாலும் சரி, குர்ஆன் அதாவது கேட்பதை யாராவது ஒருவர் குர்ஆன் கேட்க கேட்கும் பொழுது அதை தடை செய்தால், குர்ஆன் ஓதுவதை குழப்படி செய்தால் இவர்கள் குஃபுருடைய நிலைமைக்கு போய்விடுவார்கள் என்பதை இந்த ஆயத்தின் மூலமாக எங்களுக்கு விளங்குகின்றது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், கால அபூ ஜஹல் லி அத்பாஇஹி, அபூ ஜஹல் தனக்கு பின்னால் அவனை அவனை பின்பற்றி வரக்கூடிய இந்த கூட்டம் இருக்கிறதே, அவன் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கக்கூடிய இந்த கூட்டம் இருக்கின்றதே, அந்த கூட்டத்தினரை பார்த்து அபூ ஜஹல் கூறுகின்றான், இதா கரஅ முஹம்மதுன், முஹம்மது அவர் இந்த குர்ஆனை ஓதினால் ஃபஸீஹு ஃபீ வஜ்ஹிஹி, அவருக்கு முன்னால நின்று நீங்க சத்தம் போடுங்க, நீங்க சத்தம் போடுங்க, ஹத்தா லா யுத்ரா மா யகூல்.
அவர் என்ன சொல்கின்றார் என்பது அறியப்படக்கூடாது, யாரும் அதை கேட்டு விளங்கிக் கொள்ளக்கூடாது, அவ்வாறு நீங்கள் குழப்பம் செய்யுங்கள் என்று அபூஜஹில் அவன் இந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றான். எனவே அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனை கேட்பதிலே, அதுக்கு செவிசாழ்த்துவதிலே, அதை நுணுக்கமாக விளங்குவதிலே பெரும் நேர்வழியை வைத்திருக்கின்றான். எனவே தான் அல்லாஹு தஆலா கூறும் பொழுது சூரா அல் அராஃப் இருநூத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வஇதா குரிஅல் குர்ஆன், குர்ஆன் ஓதப்பட்டால், குர்ஆன் ஓதப்படக்கூடிய நேரத்திலே ஃபஸ்தமிஊ லஹு, நீங்க செவிசாயுங்கள், அந்த குர்ஆனுக்கு நீங்க செவிசாய்த்து விடுங்கள். வஅன்சிது, நீங்க நிசப்தமாக இருங்கள், சத்தம் போட வேண்டாம், ஏனைய காரியங்களிலே ஈடுபட்டு குழப்படி செய்ய வேண்டாம், கவனங்களை திருப்பக்கூடிய விதத்திலே நீங்கள் இருந்து கொள்ள வேண்டாம். எனவே குர்ஆன் ஓதப்பட்டால் அதுக்கு செவிசாயுங்கள், நீங்க மௌனமாக இருந்து கொள்ளுங்கள், எந்த டிஸ்டர்புகளையும் அங்கே செய்யக்கூடாது என்பதை அல்லாஹு தஆலா கூறிவிட்டு லஅல்லக்கும் துர்ஹமூன், அப்பொழுதுதான் நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள், அல்லாஹ்வால் இங்கு அருள் செய்யப்படுவீர்கள், அவன் நேர்வழியை தருவான், அவனுடைய அருளை கொட்டிக் கொண்டிருப்பான் என்று அல்லாஹு தஆலா அவன் கூறி காட்டுகின்றார். எனவே இந்த தடைகளை எல்லாம் விதித்தவர்கள், தடை செய்தவர்கள் யார்? காபிர்களை பற்றித்தான் நாங்கள் முன்னால் பார்த்தோம். காபிர்கள் மாத்திரமல்ல, முஸ்லிம்களாக இருந்து கொண்டும் கூட அவர்களும் இப்படியான வேலைகளை அன்றும் செய்தார்கள், இன்றும் செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை சமூகத்திலே காணக்கூடியதாக இருக்கிறது. ஆரம்ப காலங்களிலே தெரியும் இந்த கொள்கையுடைய ஆரம்பம், குர்ஆன் ஹதீஸ் என்ற கொள்கை ஆரம்பமாக சொல்லப்படக்கூடிய நேரத்திலே, முயற்சிகள் செய்யக்கூடிய நேரத்திலே பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய அந்தந்த இயக்கங்களுக்கு அல்லது பெரிய பெரிய அதாவது உல உலமாக்கள், பெரிய பெரிய மதரசாக்குடைய உஸ்தாத்மார்கள் எல்லோரும் இறங்கி களம் இறங்கி தடை செய்தார்கள். இந்த கொள்கை வளரக்கூடாது, இது வஹாபியத்து, எனவே இது சிலோனிலே ஊடுருவக்கூடாது என்று பெரும் பெரும் முயற்சிகளை எல்லாம் அவர்களால் முடியுமான அளவுக்கு செய்தார்கள். பயான்களை தடை செய்தார்கள். இந்த குர்ஆன் ஹதீஸுடைய பயான்களை தடை செய்தார்கள், வைக்க விடமில்லை. எங்கெங்கெல்லாம் ஏற்பாடு செய்யப்படுகிறதோ எல்லாத்தையும் தடை செய்ய முயற்சி செய்தார்கள். வகுப்புகளை தடை செய்தார்கள். அங்கே குர்ஆனுடைய நிகழ்ச்சிகள் வைத்து படித்துக் கொடுக்கக்கூடிய நேரத்திலே அவைகளை எல்லாம் தடை செய்தார்கள். அந்த இந்த கொள்கைக்கு மிக பெரிய எதிரிகளாக இருந்தவர்கள் அந்நியர்கள் அல்ல, இந்த முஸ்லிம்கள். முஸ்லிம் என்று பேர் வைத்து உலமாக்களாக, பெரிய பெரிய தலைவர்களாக முக்கியமான இடங்களிலே உள்ளவர்கள் பெரும் தடைகளை விதித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் தன்னை வழிகாட்டிகள், சமூகம் எங்களுடைய கையிலே தான் இருக்கிறது, நாங்கள் தான் இந்த சமூகத்தை வழிநடத்துவோம் என்றெல்லாம் பேசுவார்கள். ஆனால் இந்த அல் குர்ஆன் அஸ்-சுன்னாவை அவர்கள் தடுத்துக் கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் பாமரர்களை, அவர்களுக்கு கீழால உள்ளவர்களை ஏவி விட்டு ஏச வைத்து பேச வைத்து அவர்களுக்கு எதிரான பயான்களை எல்லாம் வேறு ஏற்பாடுகள் செய்து அவர்களுக்கு கல்லடிகள் எல்லாம் கொடுத்து பயான் நடக்கும் பொழுது அங்கே கல்லுகள் வந்து விழும், அங்கே குழப்படிகள் செய்வார்கள், அங்கே கூக்குரலில் சத்தம் போடுவார்கள். அங்கே குர்ஆன் ஓதும் பொழுது அந்த முஷ்ரிக்குகள் எவ்வாறு சத்தம் போட்டார்களோ, இந்த குர்ஆனை ஓதி விளக்கம் செல்லக்கூடிய நேரத்திலே இந்த முஸ்லிம்கள் என்ன செய்கின்றார்கள், சத்தம் போடுகின்றார்கள் என்றால் அதே வேலையைத்தான் செய்கின்றார்கள். குர்ஆனை ஓதை அதுக்கு தர்ஜமா செய்து விளக்கம் சொன்னால் அந்த குர்ஆன் தான் அன்றை அன்றையுடைய அந்த குர்ஆன் தான் இங்கே சொல்லப்படுகிறது. எனவே அன்று குர்ஆனை அரபியிலே ஓதும் பொழுது அரபு தெரிந்தவர்கள் விளங்குகின்றார்கள், அங்கே தர்ஜமா தேவைப்பட மாட்டாது, அங்கே விளக்கம் தேவைப்பட மாட்டாது. அந்த அந்த அரபுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது குழப்படி செய்தால் என்ன தண்டனையை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றானோ அதே போன்ற தண்டனைகளைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனை ஓதி தர்ஜமா செய்து அதை விளங்கப்படுத்தக்கூடிய நேரத்திலே குழப்படிகளை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான் என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இப்படியான இந்த தடைகளை எல்லாம் ஆரம்பத்திலே விதித்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் சில சகோதரர்கள் கூட எங்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த கிளாஸ்களுக்கு வரவானம் என்று ஏனைய இயக்கங்கள்ல இருக்கக்கூடிய தலைவர்கள், பெரு பள்ளிகளில் உள்ள உலமாக்கள் கூட சொல்லுகின்றார்கள், எங்களுக்கு சொல்லுகின்றார்கள், நீங்க அங்க போவானம், அந்த கிளாஸ்களுக்கு போவானம், அதில் கலந்து கொள்ள வானம், அதை கேட்க வானம் என்று சொல்லி அவங்க உபதேசம் செய்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால் எங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், பள்ளிகள்ல தர்ஜமா வாசிப்பது தடை. பள்ளிகள்ல மாத்திரமல்ல, வீடுகளிலும் கூட தர்ஜமா வாசிக்க தேவையில்ல. நாங்க உங்களுக்கு ஒரு புஸ்தகத்தை தாரோம், அல்லது நாங்க கராமாத்துகள் அடங்கிய நூல்களை தாரோம், இவைகளை நீங்கள் வாசித்துக் கொண்டிருங்க. முன்னோர்கள் எங்களை எந்த வழியில நடத்தினாங்களோ அந்த பாதையில உள்ளதை நீங்க வாசிச்சு கொண்டு படிச்சு கொண்டிருங்க, அது உங்களுக்கு போதும். புதுசாக வார இந்த அல் குர்ஆனாம் சுன்னாவாம் இதெல்லாம் வஹாபிசம். எனவே இவைகளை நீங்க தலை போட்டுக் கொள்ளாதீங்க. தர்ஜமாவை நீங்க படிக்கவே வேண்டாம், வழிகட்டு போய் தருவீங்க. தர்ஜமாவை படிச்சா வழிகட்டு போய் தருவீங்க. குர்ஆனை விளங்கினா வழிகட்டு போவீங்க. குர்ஆனை விளங்க முயற்சி செஞ்சா, அதை ஆய்வு செஞ்சா வழிகட்டு போவீங்க. இது யாரோ சொன்ன செய்தி அல்ல. இந்த சமூகத்துல நாங்க காதுகளால கேட்டவைகள், சொல்லப்பட்டவைகள், பகிரங்கமாக சொல்லப்பட்டவைகள். எனவே அபூஜஹிலுடைய அந்த முயற்சி, அபூஜஹிலுடைய பாட்டி எதை செய்தார்களோ, அந்த தலைவர்கள் எதை செய்தார்களோ, இந்த அதே வேலையை இந்த அதாவது எம்முடைய முஸ்லிம்களும் கூட செய்தார்கள். செய்தார்கள் மாத்திரமல்ல, செய்து கொண்டும் இருக்கின்றார்கள். இன்றும் கூட செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இன்றும் பல பள்ளிகள்ல பல பெரிய பெரிய உலமாக்கள் இன்று இந்த இந்த கொள்கையை குர்ஆன் ஹதீஸ் என்று வரும் பொழுதே தடை செய்கின்றார்கள். அவர்களுடைய பள்ளிவாசலுக்குள்ளே எந்த குர்ஆனோட ஹதீஸுடைய எந்த விடயங்களும் ஈடு அதாவது வரக்கூடாது என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருக்கின்றார்கள். அதிலே ஈடுபாடு உள்ளவர்களை அவர்கள் தடை செய்கின்றார்கள். எனவே பள்ளிவாசல்ல எந்த எங்கேயாவது நாங்கள் பார்க்கின்றோமா, அல் குர்ஆனுடைய தர்ஜமாக்கள் பள்ளிகளிலே வாசிக்கப்படுகிறதா, அல்லது ஹதீஸுடைய ஹதீஸ் கிரந்தங்கள் சஹீஹான ஹதீஸ்கள் எடுத்து வாசிக்கப்படுகிறதா என்றால் ஒன்று ரெண்டு இருக்கலாம். ஏனைய பள்ளிவாசல்களை பொறுத்தவரையில ஒன்று ரெண்டு இருக்கலாம். ஆனால் அதிகமாக அவருடைய புத்தகங்கள், அவருடைய கதைகள், கராமாத்துகள், அவருடைய மௌலிது, அதாவது மௌலிது அந்த விடயங்களை மொழிபெயர்த்தவைகள், இவ்வாறு பல விஷயங்கள், பல கெட்டுக்கதைகள் எல்லாம் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அல்குர்ஆன் அந்த இடத்திலே கிடையாது. ஏன் யார் தடை செய்கின்றார்கள் தெரியுமா? நிர்வாகம் தடை செய்கிறது, அந்த பள்ளி இமாம் தடை செய்கின்றார். யார் வழி நடத்துகின்றார்களோ, யார் பொறுப்பாக இருக்கின்றார்களோ, இந்த கூட்டத்துக்கு நாங்க தான் பொறுப்பு, இவங்களுக்கு நாங்க தான் தலைவர்கள், இவங்களை நாங்க தான் வழி நடத்துவோம், இவங்க எங்கட வழி கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றார்கள் என்று யாரெல்லாரும் சொல்கின்றார்களோ அப்படிப்பட்டவங்க தான் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்குர்ஆன் அல் குர்ஆனுடைய கொள்கையிலே இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த வேலையை செய்கின்றார்கள். அதாவது குர்ஆன் சுன்னாவுக்கு வெளிப்பட்ட ஒரு சமுதாயம் இப்படி தடை செய்து கொண்டிருக்கின்றார்கள், அது ஒரு புறம். அதே போன்று குர்ஆன் சுன்னா என்று இருக்கக்கூடியவர்களிலும் கூட தனது தான் ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து சில சரத்துக்கள் நிபந்தனைகளை போட்டு ஒரு வரையறையை போட்டு இந்த வரையறைக்கு உட்பட்டுத்தான் நீங்கள் செயல்பட வேண்டும். இங்கே இருந்து பயான் செய்வதாக இருந்தால், இங்கே இருந்து இந்த தவாவுடைய பிரச்சாரம் செய்வதாக இருந்தால் இந்த வட்டத்துக்குள்ளே இருந்துதான் நீங்கள் செய்ய வேண்டும், வெளியே போகக்கூடாது. அது எந்த சஹீஹாக இருக்கலாம், அது எந்த ஹதீஸ் ஆதாரம் உள்ளதாக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் கூட நீங்க அவைகளை கொண்டு வந்து பேச முடியாது. எனவே இந்த வட்டத்துக்குள்ளே நாங்க போட்டிருக்கக்கூடிய நிபந்தனைக்கு உட்பட்டவைகளிலே தான் இருக்க வேண்டும் என்று குர்ஆன் ஹதீஸ் என்று பேசக்கூடியவர்களிலும் கூட இப்படிப்பட்ட ஒரு அதாவது சோதனையான ஒரு நிலை நடந்து கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல சகோதரர்களே, மிக கவலையான ஒரு செய்தியையும் இந்த இடத்திலே சொல்லி முடிக்கின்றேன். சுமார் ரெண்டு வருடங்கள் இருக்கும், ரெண்டு வருடங்கள் இந்த பள்ளியிலே எனக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டது தெரியும். அந்த சந்தர்ப்பத்திலே ஒரு சகோதரன் வந்து என்னை கிட்ட சொன்னாரு, உங்கள்கிட்ட இந்த பயான்ல பிழை இருக்கிறதாம், இந்த பயான்ல உங்களோட தஃசீர் விளக்கத்துல பிழைக்குதாம், தவறிக்குதாம் என்று சொல்லி யாரு சொல்லிக்கிறார் தெரியுமா? இன்று நிர்வாகமாக இருக்கக்கூடிய இந்த பள்ளியிலே ஒருவர், இன்று நிர்வாகத்திலே இருக்கக்கூடிய ஒருவர், நான் பயமில்லை யாருக்கும், பயான தடை செய்யலாம், இவ்வளவு தான் எனக்கு செய்யலும், ஏன் பயான தடை செய்யலாம், நான் உண்மையை சொன்னா இவ்வளவு தான் எனக்கு செய்யலுமே ஒழிய யாராலும் எதுவும் என்ன செய்ய முடியாது. எனவே நான் உண்மையை ஹக்க கவலையோடு செல்றேன். இந்த பள்ளியில நாங்க தவ்வாவுக்கு பாடுபட்டவர்கள், ஆரம்பத்திலே இருந்து கஷ்டப்பட்டவர்கள். எனவே இப்படிப்பட்ட ஒரு உள்ளத்தை உள்ளத்தை வேக வைக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? அவரை பிரச்சாரம் செய்தார் ஏன் தெரியுமா? அந்த இந்த பயானை விட்டு தூரப்படுத்த மக்களை பல முயற்சி செய்தாங்க இதை நிப்பட்ட. எனவே அதில் ஒரு முயற்சி தான் இந்த பயானை விட்டு தூரப்படுத்த மக்களை என்ன சொல்றார் தெரியுமா? பிழை இருக்கிறதா தவறு இருக்கிறதா? தவறு இருந்தா பிழை இருந்தா முறை என்ன தெரியுமா? நான் தவறும் பிழையும் உறுதியாக சொல்லுவேன், குர்ஆன் ஹதீஸுடைய விஷயத்திலே சொல்லவில்லை என்று நான் சொல்லுவேன். அப்படி இருந்தாலும் யாருக்கும் சுட்டி காட்டலாம். ஏனென்றால் நான் முடிந்த அளவு பார்த்துட்டு தான் சொல்கிறேன், பல தஃசீர்களை தேடி பார்த்துட்டு தான் நான் சொல்கின்றேன், என்னுடைய இஷ்டப்பிரகாரம் எதையும் சொல்லல. என்றாலும் கூட தவறு இருந்தா முறையான முறை வரலாம் நேரடியாக. நான் பகிரங்கமாக பேஸ்புக்கிலும் கூட இப்ப இந்த பயான்கள் வைத்துக் கொண்டிருக்கிறது, வாட்ஸ்அப்புகள் கூட பலருக்கு ஷேர் பண்ணப்படுது. எனவே பலரும் கேட்கின்றார்கள், உலமாக்கள் கூட என்னோட இது பத்தி சம்பந்தமாக பேசி இருக்கின்றார்கள். பயான் கேட்ட விஷயத்தை இது சம்பந்தமாக சில விஷயங்களை சும்மா பேசி இருக்கின்றார்கள். அப்படி இல்லாம தவறு இருந்தா சுட்டி காட்டிப்பாங்க. எனவே இதை தவறு இருந்ததுன்னு சொன்னா யாருக்கும் வந்து முன்னுக்கு வந்து அந்த நிர்வாகிக்கு என்ன செய்யலாம், அவருக்கு சுட்டி காட்டலாம். இது பிழை இருக்கிறது, தவறு இருக்கிறது, இவ்விடத்தை திருத்திக் கொள்ளுங்கன்னு சொல்லி அவருக்கு சுட்டி காட்டலாம். ஆனால் சொந்த குரோதங்கள்ல இப்படியான வேலைகளை செய்வதற்கிறே இந்த குர்ஆன் விளக்க வகுப்பை விட்டு தூரப்படுத்த முயற்சி செய்வது இருக்கிறது அபூ ஜஹிலுடைய பாட்டி என்பதை அதாவது திட்ட தெளிவாக அவர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இனிமேல் அந்த மாதிரி முயற்சிகள் அவர்கள் ஈடுபடக்கூடாது. பொதுமக்களை வழிகேட்டிலே ஆக்காமல், நேர்வழியை தடை செய்யாமல், அவர்களை நேர்வழியிலே கொண்டு வந்து சேர்க்க, அவர்களை ஒற்றுமைப்படுத்தி நேர்வழியை சொல்லிக் கொடுத்து நேர்வழியிலே கொண்டு போய் அவர்களை கரை சேர்க்க, சுவர்க்கத்திலே கரை சேர்க்க அந்த நோக்கத்தை மறந்துவிடக் கூடாது. ஆரம்பத்திலே எந்த நோக்கத்திலே இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டோமோ அந்த கொள்கையை உள்ளத்திலே வைத்துக் கொண்டு நாங்கள் எங்களுடைய சேவைகளை நாங்கள் செய்ய வேண்டும் என்பதை நான் இந்த இடத்தை ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். அப்படியான நிர்வாகிகள் எந்த விதத்திலும் பள்ளியை நிர்வாகம் செய்ய, கொள்கையை இந்த நிர்வாகம் செய்ய தகுதியற்றவர்கள். வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை அன்றி வேற யாரையும் பயப்படக்கூடாது என்று அல்லாஹ் ஷரத்து போடுகின்றானே ஒரு நிர்வாகியாக இருக்கக்கூடியவர். அப்படி என்றால் அல்லாஹ்வை பயந்த பின்னால தானே வேற யாரையும் பயப்படக்கூடாது என்று சொல்லணும். எனவே அல்லாஹ்வுடைய பயம் அவனுக்கு அதிகரித்து இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய பயம் உள்ள ஒரு மனிதன் இப்படிப்பட்ட கேடுகட்ட கீழ்ச்சாதித்தனமான ஒரு வேலையை செய்ய முடியாது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எதையும் தனிப்பட்ட முறையிலே குரோதங்கள் இருந்தால் தீர்த்துக் கொள்ளலாம், நாங்கள் தயாராகத்தான் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட மோசமான இதுவரைக்கும் சில விஷயங்கள் நடவடிக்கைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதனால் தான் இவ்வளவு காரசாரமாக சொல்லி காட்டுகின்றேன். எனவே இது எங்கே வைத்து யார் கேட்டாலும் கொள்கை சம்பந்தமான யாரும் கேட்கட்டும். எனவே இப்படியான ஒரு வேலையை எந்த பள்ளிவாசலிலும் கொள்கை சம்பந்தமாக செய்யக்கூடாது. ஆரம்பத்திலே கொள்கை தான் இவ்வேளை எல்லோரையும் நிர்வகித்தது, கொள்கை தான் அனைவரையும் நிர்வகித்தது. இப்பொழுது கொள்கையை நிர்வகிப்பதற்காக நிர்வாகம் என்ற பெயரிலே கெட்ட முயற்சிகள் எல்லாம் நடப்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் பணிவாக கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.